திருமணம் கைகூடாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் வந்து அகத்தியருக்கு உகந்த நட்சத்திரமான ஆயிலை நட்சத்திரத்தன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வந்து மறிக்கொழுந்து மாலையும் மல்லிகைப்பூ மாலையும் வாங்கி சாத்திட்டு இந்த கோயிலை வந்து பதினேழு முறை வந்து வலம் வரணும். அதே மாதிரி வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான வில்வ மரத்தையும் வந்து பதினேழு முறை வலம் வந்து இந்த கோயிலில் வந்து தொண்ணூறு நிமிடங்கள், அதாவது வந்து ஒரு முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க, தொண்ணூறு நிமிடங்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து தங்கி இருந்துட்டு போகிறப்ப முப்பது வயதை கடந்தும் திருமணம் கைகூடாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து திருமணம் வந்து கைகூடுறதா ஐதீகம். சுமார் ரெண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. இந்த காளியம்மன்ட்ட வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா சத்துரு தொல்லை ஏதாவது இருந்ததுன்னா நீங்கிறதா ஐதீகம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சப்தகன்னிமார்கள் வந்து காணப்படுறாங்க. திருமணம் கைகூடாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த சப்தகன்னிகளுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப அவங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடைகள் நீங்கி அவங்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து திருமணம் வந்து கைகூடுறதா ஐதீகம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெருகமணி வந்திருக்கோம். பெருகமணி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய நித்திய காளியம்மனையும் அகத்தீஸ்வரரையும் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். முப்பது வயது கடந்தும் திருமணம் கைகூடாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் வந்து அகத்தியருக்கும் லோபமுத்ராவுக்கும் திருமணம் நடைபெற்ற இந்த ஸ்தலத்தில் வந்து அகத்தீஸ்வரரை வந்து வழிபாடு செய்கிறப்ப அவங்களுக்கு வந்து திருமண தடை எது இருந்தாலும் நீங்கிறதா ஐதீகம். பெருகமணி ஊருக்குள்ளே வந்தோடனே பார்த்திங்கன்னா நித்திய காளியம்மன் ஆலயமானது காணப்படுது. அந்த நுழைவாயிலே பார்த்திங்கன்னா நித்திய காளியம்மன், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அகத்தீஸ்வரர் கோயில் செல்லும் வழின்னு தான் போட்டிருப்பாங்க. பெருகமணி எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து கரூர் செல்லும் சாலையில் பெருகமணி வந்து அமையப்பட்டிருக்கு. பெருகமணியிலேருந்து நங்கவரம் செல்லக்கூடிய பாதையில் தான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த அகத்தீஸ்வரர் கோயிலானது அமையப்பட்டிருக்கு. அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு சற்று முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த நித்திய காளியம்மன் ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. இந்த காளியம்மன் கோயிலுக்கு பின்னாடி தான் வந்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அகத்தீஸ்வரர் ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. முதல்ல வந்து நம்ம வந்து நித்திய காளியம்மனை வந்து தரிசனம் பண்ணிடலாம். காளியம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரரை வந்து நம்ம தரிசனம் பண்ணலாம். மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. சுமார் ரெண்டாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. இந்த காளியம்மன்ட்ட வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா சத்துரு தொல்லை ஏதாவது இருந்ததுன்னா நீங்கிறதா ஐதீகம். அதே மாதிரி வந்து திருமண தடை ஏதாவது இருந்தாலும் அந்த திருமண தடைகள்லாம் வந்து நீங்கிறதா ஐதீகம். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த நித்திய காளியம்மனை வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு தான் கோயிலுக்குள்ளார நம்ம வந்து வந்துட்டுருக்கோம். கோயிலுக்குள்ளார வந்தோடனே பார்த்திங்க அப்படின்னா அம்மனோட சூலம் வந்து காணப்படுது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பலிபீடமும் சிம்ம வாகனமும் வந்து காணப்படுது. அம்மனோட சூலத்தையும் பலிபீடத்தையும் சிம்ம வாகனத்தையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அம்மனோட வாகனம் சிம்மத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். பொதுவாக வந்து காளி அன்னையை வந்து வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சத்துருக்களோட தொல்லை வந்து நீங்கிறதா ஐதீகம். இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா விநாயகரோட சன்னதி, சித்தி விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து மூலவர் காளியம்மனை வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். வாங்க நித்திய காளியம்மனை போய் நம்ம தரிசனம் பண்ணிடலாம்.
இவங்க தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நித்திய காளியம்மன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த அம்மனை வந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதா ஐதீகம். அதே மாதிரி வந்து நீண்ட நாட்களாக திருமணம் கைகூடாமல் வருந்தக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த அம்மனை வந்து வழிபாடு செய்கிறப்ப அவங்களுக்கு வந்து திருமண தடை நீங்கி விரைவில் வந்து திருமணம் வந்து கைகூடுறதா ஐதீகம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் வந்து ஒரு வழக்கம் இருக்குது. அதாவது வந்து யாராவது பொய் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த கோயிலில் வந்து சத்தியம் செய்ய சொல்லுவாங்க. பொய் சத்தியம் வந்து இந்த கோயிலில் யாரும் பண்ண மாட்டாங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. காளியம்மனை வந்து நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. தொடர்ந்து நம்ம வந்து இந்த காளியம்மன் ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காலபைரவரோட சன்னதி காணப்படுது. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இந்த பைரவருக்கு வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கிறதா ஐதீகம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சப்தகன்னிமார்கள் வந்து காணப்படுறாங்க. திருமணம் கைகூடாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த சப்தகன்னிகளுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப அவங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடைகள் நீங்கி அவங்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து திருமணம் வந்து கைகூடுறதா ஐதீகம். நித்திய காளியம்மனோட மூலவரோட விமானத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். அம்மனோட மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது நமக்கு வந்து கோடி புண்ணியத்துக்கு சமம். தொடர்ந்து நம்ம வந்து ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரில் ஒரு ஐதீகம் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா யாராவது பொய் சாட்சி சொன்னாங்களோ இல்லை ஏதாவது பொய் சொல்கிறாங்க இல்லை ஏதாவது வம்பு வழக்கு அப்படின்னா இந்த காளியம்மன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து அவங்கள வந்து சத்தியம் செய்ய சொல்லுவாங்க. இந்த இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஊர்க்காரங்க வந்து இந்த அம்மன் முன்னாடி வந்து எப்பயுமே வந்து பொய் சத்தியம் வந்து செய்ய மாட்டாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. மேலும் வந்து நம்ம செய்யக்கூடிய தொழில் வந்து சிறந்து விளங்குறதுக்கும் இங்கே இருக்கக்கூடிய காளியம்மனை வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து தொடர்ந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பங்களோட சிலை வந்து காணப்படுது. இவங்களுக்கு வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கிறதா ஐதீகம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாகதோஷம், ராகு கேது தோஷத்தால் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக வந்து திருமணம் கைகூடாமல் ரொம்பவும் அவதிப்படக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க வந்து இந்த சர்ப்பங்களுக்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எது இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கிறதா ஐதீகம். இப்போ வந்து நித்திய காளியம்மன் ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த கோயிலுக்கு பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா அகத்தீஸ்வரர் கோயிலானது காணப்படுது. அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு வரவங்க ஊரோட தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நித்திய காளியம்மனை வந்து வழிபாடு செய்துட்டு அதற்கப்புறமேட்டு அகத்தீஸ்வரர் கோயிலுக்கு வந்து சென்று வழிபாடு செய்யலாம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஐயனாரோட சிலை வந்து காணப்படுது. ஐயனார் மற்றும் காவல் தெய்வங்கள்லாம் வந்து இங்கே காணப்படுறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த ஆலயத்துக்கு சரியாக பின்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரிகால சோழனால் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட அகத்தீஸ்வரர் ஆலயமானது காணப்படுது. அந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா முழுவதுமாக வந்து திருப்பணி வந்து நடைபெற்று முடியல. அவர் வந்து பார்த்திங்கன்னா கரிகால சோழன் வந்து ஐயர்மலையோடு அந்த ஆலயத்தை வந்து பெருசாக கட்டணும்னு சொல்லி ஆசைப்படுவார். ஆனால் சிவபெருமான் வந்து அசரீரியாக ஐயர்மலை தான் பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த ஆலயத்தோட திருப்பணியை வந்து அவர் வந்து பாதியிலேயே வந்து நிறுத்திட்டார்.
இந்த கோயிலில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அகத்தியருக்கும் லோபமுத்ராவுக்கும் வந்து திருமணம் வந்து நடைபெற்ற ஸ்தலமாக வந்து காணப்படுது. முப்பது வயதுக்கு மேலாயும் வந்து திருமணம் கைவிடாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரரையும் ஆனந்தவல்லி அன்னையும் வந்து வழிபாடு செய்துட்டு ஒரு மறிக்குழுந்து மாலை, அதே மாதிரி வந்து ஒரு மல்லிகைப்பூ மாலை வாங்கி சிவபெருமானுக்கும் அம்மனுக்கும் வந்து சாத்திட்டு இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த வில்வ மரத்தை வந்து பதினேழு முறை வலம் வரணும். அதே மாதிரி வந்து கோயிலையும் வந்து பதினேழு முறை வலம் வரணும். அவ்வாறு செய்கிறப்ப வந்து அவங்களுக்கு வந்து திருமண தடை எது இருந்தாலும் நீங்கிறதா ஐதீகம். இப்போ வந்து கோயிலுக்குள்ளார வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பலிபீடமும் நந்தி பகவானும் வந்து காணப்படுறாங்க. பலிபீடத்தையும் நந்தி பகவானையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் பார்த்திங்கன்னா இந்த நந்தி பகவானுக்கு வந்து சிறப்பான முறையில் வந்து இங்கே வந்து பூஜைகள்லாம் வந்து நடைபெறுது. திருமணம் கைகூடாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் வந்து அகத்தியருக்கு உகந்த நட்சத்திரமான ஆயிலை நட்சத்திரத்தன்னைக்கு இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வந்து மறிக்கொழுந்து மாலையும் மல்லிகைப்பூ மாலையும் வாங்கி சாத்திட்டு இந்த கோயிலை வந்து பதினேழு முறை வந்து வலம் வரணும். அதே மாதிரி வந்து இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான வில்வ மரத்தையும் வந்து பதினேழு முறை வலம் வந்து இந்த கோயிலில் வந்து தொண்ணூறு நிமிடங்கள், அதாவது வந்து ஒரு முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க, தொண்ணூறு நிமிடங்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து தங்கி இருந்துட்டு போகிறப்ப முப்பது வயதை கடந்தும் திருமணம் கைகூடாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து திருமணம் வந்து கைகூடுறதா ஐதீகம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சன்னதி காணப்படுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகபெருமானுக்குன்னு ஒரு சன்னதியானது காணப்படுது. விநாயகரையும் முருகனையும் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். வாங்க அடுத்தது வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரரை தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அகத்தீஸ்வரர். அவங்க அருகிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தவல்லி அம்மனோட சன்னதி வந்து காணப்படுது. கரிகால சோழனால் வந்து பிரம்மாண்டமாக கட்டப்படணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக துவங்கப்பட்டு சிவபெருமானின் ஆணைக்கிணங்க ஐயர்மலை தான் வந்து இந்த பகுதியில் வந்து பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த திருப்பணியை வந்து அவர் பாதியிலே நிறுத்திட்டார். மிக பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் முன்னிலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அகத்தியருக்கும் லோபமுத்ராவுக்கும் வந்து திருமணம் வந்து நடைபெற்றதாக ஐதீகம். அகத்தீஸ்வரரையும் ஆனந்தவல்லி அன்னையும் தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம ஆலயத்தோட வெளி பிரகாரங்களை வந்து வலம் வந்துட்டுருக்கோம். பாருங்கள், நிறையா ஆலயத்தில் வந்து கல்வெட்டுகள், சோழர் காலத்து கல்வெட்டுகள்லாம் வந்து காணப்படுது. இது எல்லாத்தையுமே வந்து கண்டுகளிச்சிட்டு தொடர்ந்து நம்ம பிரகாரத்தை வலம் வரோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரம்மதேவர் வந்து காணப்படுறாரு. பிரம்மதேவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா மும்மூர்த்தி தலம் மாதிரி காணப்படுது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மூலவர் வந்து அகத்தீஸ்வரருக்கு வந்து காணப்படுறாரு. ஆலயத்தோட பிரகாரத்தை வலம் வரும்போது பார்த்திங்கன்னா பிரம்மதேவர் வந்து காணப்படுறாரு. லிங்கோத்பவர் மூர்த்தி இருக்க வேண்டிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு வந்து காணப்படுறாரு. நம்ம சேனலில் ஏற்கனவே நங்கவரத்தில் இருக்கக்கூடிய கோயிலை வந்து தரிசனம் பண்ணோம். அந்த கோயிலையும் வந்து பார்த்திங்கன்னா இதே அமைப்பில் தான் வந்து லிங்கோத்பவர் மூர்த்தி இருக்க வேண்டிய இடத்துல மகாவிஷ்ணு வந்து காணப்பட்டார். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை வந்து, அதாவது வந்து நங்கவரம் கோயிலை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். லிங்கோத்பவர் மூர்த்திக்கு பதில் மகாவிஷ்ணு வந்து இந்த இடத்துல காணப்படுறாரு. அது வந்து இந்த ஆலயத்தில் வந்து ஒரு தனி சிறப்பு. மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானோட சன்னதியானது காணப்படுது. திருமணம் கைகூடாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரத்தை வந்து பதினேழு முறை வலம் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு செய்துட்டு தொண்ணூறு நிமிடம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இருந்துட்டு போகிறப்ப அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து மிக விரைவில் வந்து கைகூடுறதா ஐதீகம்.
எவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த பெருகமணியில் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, திருச்சியிலிருந்து கரூர் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா முக்கொம்புக்கு அடுத்ததாக வந்து இந்த பெருகமணியானது காணப்படுது. பெருகமணியிலிருந்து நங்கவரம் செல்லும் பாதையில் தான் வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலேருந்து நங்கவரம் செல்லும் பேருந்தில் வந்தோம் அப்படின்னா கோயிலோட நுழைவாயிலில் வந்து நம்ம இறங்கிக்கலாம். அங்கே இறங்கி இங்கே இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். முப்பது வயது கடந்தும் திருமணம் ஆகாமல் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அகத்தீஸ்வரரையும் ஆனந்தவல்லி அன்னையும் தரிசனம் பண்ணி திருமணம் கைகூடி ஆனந்தமயமான வாழ்வை வந்து பெறுமாறு கேட்டுக்கிறேன். இந்த ஆலயத்தோட பிரகாரத்தை வந்து ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு பதினேழு முறை வலம் வந்து வழிபாடு செய்கிறப்ப எவ்வளோ பெரிய திருமண தடை இருந்தாலும் அது நீங்கி அவங்களுக்கு வந்து மிக விரைவில் வந்து திருமணம் கைகூடுறதா ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் எங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் வந்து நம்ம எல்லோரும் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.